சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நேற்று இரண்டாவது நாளாகவும் வைத்தியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதனால் நோயாளர்கள் பெரும் பாதிப்பை எதிர்கொண்டனர். இந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இடம்பெறும் வைத்திய அத்தியட்சகரின் கெடுபிடிகள் காரணமாக வேலை நிறுத்தத்தை தாம் முன்னெடுத்ததாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியது.
நாங்கள் தவிர்க்க முடியாத ஒரு பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை ஈடுபட வேண்டிய நிலையில் இன்று இரண்டாவது நாளாக நாங்கள் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் இரண்டாவது நாளை எட்டியுள்ளோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி இதுவரை இந்த கொரோனா காலங்கள் முதற்கொண்டு அதற்கு முன்னர் உள்ள காலங்களிலும் எவ்வாறு மக்கள் சேவை ஆற்றியது என்பதை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இவ்வாறு மக்கள் சேவை சிறப்பாக மக்களுக்குரிய சுகாதார சேவையை வழங்கி கொண்டிருந்த நமது ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடந்த 14/6/2024 அன்று பதில் வைத்திய அத்தியட்சராக கடமையேற்ற வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் வருகையின் பின்னர் வைத்தியசாலையில் சில மாற்றங்கள், விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்பட்டதன் பின்னணியில் இவ்வாறு எமது பணி தவிர்க்க முடியாமல் நாம் இந்த பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஈடுபட வேண்டியது ஏற்பட்டுள்ளது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ அண்மையில் ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரிக்கு பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் ஒரு வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டிருந்தார், doctor தங்கராஜா காண்டீபர். அவர் தற்போது வெளிநாட்டு மேற்படிப்பில் இருப்பதனால் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக இந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் உங்களுக்கு அந்த அவர்களுடைய அந்த அப்பாயின்மெண்ட் சம்பந்தமான சில தகவல்களை சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பூலில், அதாவது இவர்கள், அதாவது என்ன சொல்கிறது, அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக வைத்திய நிர்வாகத்துறையில் எம்எஸ்சிக்குரிய செலெக்ஷன் எக்ஸாமில் தெரிவாகி அவர்களுக்குரிய ட்ரைனிங் பீரியட் முடிந்த பின்னர், அந்த ட்ரைனிங் பீரியட் முடிந்ததன் பிற்பாடு அவர்கள் ஒரு பரீட்சை, இறுதி பரீட்சை ஒன்று வரும். அந்த பரீட்சைக்கு தோற்றிய பின்னர் அதற்குரிய ரிசல்ட் வரும் வரை ஒரு தற்காலிகமாக வைத்தியசாலைகளில் அவ்வாறான அவர்கள் இணைக்கப்படுவது வழமை. அந்த வகையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரியில் அவ்வாறு தற்காலிகமாக இணைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே அந்த வைத்தியசாலைக்கு பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் நிரந்தரமாக ஒரு வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டிருந்தது உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீங்கள் பத்திரிகை வாயிலாக அறிந்திருப்பீர்கள்.
இந்த இவருடைய அப்பாயின்மெண்ட் எப்படின்னு சொன்னால், இது ஒரு அவைன்ற ஒரு ட்ரைனிங், பார்ட் ஆஃப் the ட்ரைனிங்னு தான் சொல்கிறது. ஒரு வைத்தியசாலைக்கு அவரை நியமித்து அங்கே இருக்கிற விஷயங்களை அவர் வடிவாக ஸ்டடி பண்ணி அங்கே இருக்கிற வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள், மற்றையவர்களோடு கலந்துரையாடி அந்த வைத்தியசாலையுடைய சேவையை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்று அறிந்து அதை அவருடைய மேலதிகாரியாக இருக்கின்ற RDHS, PDHS அவர்களுடைய ஒப்புதலின் பேரில் சில ஆக்கபூர்வமான செயற்பாடுகளை செயற்படுத்துவதற்கு அவர்கள் முன்மொழியலாம். ஆனால் வைத்தியர் ராமநாதன் கடந்த 14/6/2024 ஆண்டு கடமையேற்ற பின்னர் தன்னிச்சையாக கடமையேற்ற அன்று இரவு எமது வைத்தியசாலை வைத்தியர்கள் விடுதியில் உள்ள 3 வைத்தியர்களுக்கான விடுதியை தான் தோன்றித்தனமாக அங்கிருக்கும் வைத்தியர்களை இன்னொரு விடுதிக்கு அனுப்பிவிட்டு அங்கே கிட்டத்தட்ட 6 வைத்தியர்கள் அந்த ஆண்டு ரூம் இல்லாத ஒரு நிலைமைக்கு உருவாக்கி தான் அந்த வைத்திய விடுதியை அபகரித்து கொண்டார். இது நார்மலாக உங்களுக்கும் சில நேரம் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற ப்ரொசீஜரை சொல்கிறோம். நார்மலாக ஒரு குவார்ட்டர்ஸில் இருக்கிற ஒரு டாக்டரையோ அல்லது வேறு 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 மற்ற கேட்டகரி நர்சஸ்ன்ற குவார்ட்டர்ஸ்லேயோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறதாக இருந்தால் அந்த குவார்ட்டர்ஸுக்கென்று ஒரு கமிட்டி இருக்கும். அதில் வந்து வைத்தியர்களுடைய குவார்ட்டர்ஸாக இருந்தால் வைத்தியர்களுக்குரிய பிரதிநிதி இருப்பார், அவர் நிர்வாகத்துறையிலிருந்து இருப்பார்கள். அவ்வாறு ஒவ்வொரு நிபுணர்கள், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் அவர்களுக்குரிய பிரதிநிதிகள் இருப்பார்கள். அவர்களோடு ஒரு கலந்து பேசி தான் ஒரு முடிவெடுத்து இப்படியான மாற்றங்களை செய்வது வழமை. ஏனென்றால் அந்த குவார்ட்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு மேலாக வைத்தியர்களால் ஒரு தனிப்பட்ட அந்த ஒவ்வொரு ரூமும் ஒரு வைத்தியரால் பாவிக்கப்பட்டு வந்தது. தன்னிச்சையாக சடுனாக வந்திறங்கி அவர் நீங்கள்லாம் இன்றைக்கு 2 ஹவர்ஸுக்குள்ளே அதை வெக்கேட் பண்ணி தரணும்னு சொல்லி அவர்களை ஒரு ரூமுக்கு கிட்டத்தட்ட விரட்டி விட்ட மாதிரி விரட்டிட்டு இதை எடுக்கிறதுன்றது வந்து இது வந்து ஒரு மிலேச்சத்தனமான செயற்பாடு. ஓகே. மேலும் இவரை பற்றின சில விஷயங்களை நாங்கள் இன்னும் சொல்ல வேண்டியிருக்கிறது என்னென்னா, இப்போ நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ரப்பர் ஸ்டாம்ப்ன்றது வந்து இப்போ நாங்கள் யார் எங்களுடைய தகுதி தராதரங்கள், எங்களுடைய வைத்தியசாலையில் எங்களுடைய பதவி நிலை ஆகியவற்றை வெளிப்படுத்துவதற்காக சில வரையறைகளுக்கு உட்பட்டதாக நாங்கள் அதை பாவிப்பது வழமை. அந்த வகையில் இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா MSc administrative exam எழுதிட்டு இருக்கிறார். இன்னும் ரிசல்ட் வேறு இல்லை. அவர் ரிசல்ட்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அவர் சார் MBBS குவாலிஃபைடான ஒரு doctor அவர். ஆனால் அந்த ரிசல்ட் வர முதல் அந்த ரிசல்ட் வெளியே வர முதல் அவர் அந்த ரிசல்ட்ஸ் வந்து அவர் அதை பாஸ் ஆகி இருந்தால் பாவிக்கக்கூடிய அந்த பதவி நிலையை அது ரிசல்ட்ஸ் வர முன்னரே தனது ஒஃபிஷியல் ஸ்டாம்பாக பயன்படுத்தியுள்ளார், சீலாக பயன்படுத்தியுள்ளார். அது உங்களுக்கு காட்சிக்கு வேணும்னா நாங்கள் உங்களுக்கு தேவைப்படும் இடத்தில் நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிப்போம். இது ஒரு மருத்துவ ரீதியில் ஒரு சட்டவிரோதமான ஒரு செயற்பாடு. நாங்கள் இது தொடர்பாக SLMC மற்றும் பொதுச்சேவை ஆணைக்குழு மற்றும் அவருடைய PGIM என்பவற்றுக்கு நம்ம தாய் சங்கத்தின் ஊடாக அறிவித்தல் வழங்கியிருக்கின்றோம். அவர் தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பார்கள். மேலும் இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு ஹாஸ்பிட்டலில் வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள் அடங்கலான ஒரு டீம் ஒரு பேஷண்ட் ஒன்று ஹாஸ்பிட்டலுக்கு வரும் பொழுது அவர்கள் அந்த நோய் நிலைமையை வைத்தியர்கள் அறிந்து வைத்திய நிபுணர்களுடன் ஆலோசனைக்கு அமைவாக ஒரு பேஷண்ட் இப்போ நான் உதாரணமாக Chavakachcheri hospital என்பது ஒரு செகண்டரி ஹாஸ்பிட்டல் என்று சொல்வார்கள். அங்கிருந்து சில நேரங்களில் டெர்ஷரி கேர், அடுத்த நிலைமை, அடுத்த சிகிச்சை அளிக்க, அடுத்த தர சிகிச்சை அளிக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்ற நோயாளிகளை இனங்கண்டு அவர்களை அடுத்த நிலை சிகிச்சை வழங்கக்கூடிய இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் டெர்ஷரி கேர் என்று சொன்னால் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் jaffna. இப்போ சாவச்சேரியிலிருந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார்கள். இது வழமையான ஒரு ப்ரொசீஜர். இது வந்து இந்த முடிவை வந்து இந்த கிளினிக்கல் டிசிஷன், இதை வந்து இதுக்குரிய நிபுணர்கள் மாத்திரமே தான் இந்த முடிவுகளை எடுப்பார்கள். இந்த முடிவுகளை எடுத்து ஒரு பேஷண்ட்டை அனுப்ப முயற்சிக்கும் பொழுது அதுக்கு எங்களுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ரொசீஜர், அந்த ஆம்புலன்ஸ் என்பதை ஒத்தரைஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் இந்த மருத்துவ அந்த வைத்திய அத்தியட்சர்களிடம் அந்த ப்ரொசீஜரின்படி போக வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. அதை தவறான முறையில் பயன்படுத்தி அந்த பேஷண்ட்ஸை அங்கேருந்து அனுப்பாமல் இதெல்லாம் இந்த பேஷண்ட்ஸுக்கெல்லாம் தகுந்த இந்த சிகிச்சை இங்கேயே வழங்கலாம், கொடுக்க தேவையில்லை, ட்ரான்ஸ்ஃபர் பண்ண தேவையில்லைன்னு பேஷண்ட்ஸை மறைச்சி வச்சு அந்த பேஷண்ட்ஸுன்ற லைஃப்பை ஆபத்தில் கொண்டு போனது. சரியோ? இப்போ இதில் வந்து வைத்திய நிபுணர்கள் என்பவர்கள், இப்போ நான் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நாங்கள் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். வைத்திய நிபுணர்கள் என்பவர்கள் வந்து இப்போ நாளைக்கு நாளண்டைக்கு ஏற்படக்கூடிய நோய் நிலைமைன்ற தீவிரத்தை இன்றைக்கே அறிந்து அது அந்த நோய் தீவிரமானால் அது சிகிச்சை அளிக்கப்பட வேண்டிய இடம் எதுவென தீர்மானித்து அதற்குரிய இடத்துக்கு அனுப்புவது தான் அவர்களுடைய திறமை, அவர்களுடைய படிப்பு அதுக்கு தான் இருக்குது. சரிதானே? அப்போ அப்படி இருக்கைக்குள்ள இவர் ஒரு கனிஷ்ட நிலையில் இருக்கிற வைத்தியர் தனக்கு வழங்கப்பட்ட பதவியை தவறாக துஷ்பிரயோகம் செய்து அந்த பேஷண்ட்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அதே ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து அதை ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டு, அதாவது பேஷண்ட்ஸை, அதாவது மக்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது, மக்களை பிள்ளையாக வழி நடத்தி பேஷண்ட்ஸுன்ற லைஃபை வந்து ஒரு ஆபத்தில் சிக்கிறதை பார்த்து பார்த்து நான் இது நான் சொல்கிறது ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இது
சட்ட வைத்திய அதிகாரி பரராஜசிங்கம் இந்திரகுமாரும் அரச வைத்திய சங்க உறுப்பினருமாகிய நான் எனது கருத்துக்களை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். சாவச்சேரி வைத்தியசாலையில் 2001ஆம் ஆண்டு கடைசி பகுதியில் சட்ட வைத்திய அதிகாரியாக கடமையாற்றிய காலப்பகுதியில் இருந்து இன்று வரைக்கும் 106 மரண பிரதேச போஸ்ட்மார்ட்டங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் புதிதாக பதில் அத்தியட்சராக கடமையாற்றிய கடமையாற்றி கொண்டிருக்கின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக வலைத்தளங்களில் மக்களை மிகவும் எந்த ஒரு ஆதாரமற்ற பொய்க் குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக தனது கடமை நேரத்தில், ஒரு வைத்தியர் கடமை நேரத்தில் இவ்வளோ வீடியோக்களை போடலாமன்றது இலங்கையிலேயே இது ஒரு ஆச்சரியமான விடயம். அவருடைய குற்றச்சாட்டுகள் ஏதாவது ஒன்றை அவர் பொது வழியிலேயோ நீதிமன்றத்திலேயோ நிரூபிக்க முடியுமோ என மக்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும். அவர் தனது சமூக தளத்தில் அடிக்கடி கேட்கிறார், தனது பாத்ரூமில் பக்கெட்டை கூட தான் தண்ணியில் ஊற்றுவதாக. ஒரு பக்கெட் தண்ணியில் ஊற்றுற விஷயத்தை கூட அவரால் 21 நாட்களில் சரி செய்ய முடியவில்லை. ஆனால் அவர் 15 வருடமாக ஒரு பொய்யான தகவல்களை சாவச்சேரி வடமராட்சி தென்மராட்சி அபிவிருத்தி கழகம், தென்மராட்சி வெல்ஃபேர் சொசைட்டி அவர் வந்து ஓரிரு தினங்களில் எந்த ஒரு முகாந்தரமும் அற்ற நிலையில் போலியான குற்றச்சாட்டுக்களை வைத்து அதை கலைத்திருக்கிறார். அவர் Colombo க்கு வைத்தியசாலை ஆம்புலன்ஸில் சென்ற வேளை அந்த உத்தியோகத்தர்கள் தங்களது கடிதங்களை எடுத்துக்கொண்டதை நான் ஆதாரபூர்வமாக சாட்சிகளுடாக நிரூபிப்பேன். அந்த அளவுக்கு அவர் அவர்களை மிரட்டி, அவர்களை இல்லை எங்களை கூட ஒரு கதைத்தால் வேலை போகும் என்ற அளவுக்கு அவர் செய்திருக்கிறார். அதற்குரிய அனைத்து ஆதாரங்களையும் பொதுமக்களோ எந்த ஒரு அதிகாரியோ நான் வந்தால் அவர்களுக்குரிய அத்தனை ஆதாரங்களையுமே பொது வழியில் சில விஷயங்களை வெளியிடுவது மக்களுக்கு அசௌகரியத்தையும் ஒரு மருத்துவ உலகத்திற்கே மிகவும் ஒரு ஈடான செயல்களை அவர் ஆற்றியுள்ளார். அவர் இரவு நள்ளிரவு காலமை என எந்த நேரம் பார்க்காமலும் வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறார். எந்த ஒரு வீடியோக்களை ஒரு ஆதாரத்தை அவர் காட்ட முடியுமா? எப்போ பார்த்தாலும் தான் சாவச்சேரி மக்களுக்கும் வைத்தியசாலைக்கும் மண்ணுக்கும் நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவர் செய்த ஒரு நல்ல விஷயத்தை அவர் EUவை மாற்றினேன், எமர்ஜென்சி யூனிட்டை மாற்றினேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த விஷயம் கூட அதற்கு முந்தைய இருந்த வைத்திய அத்தியட்சர்கள் நாம் ஓய்வா லீவு நாள்கள் கூட ஞாயிறோ சனியோ போயா தினங்களிலோ மரண பிரதேசனுக்காக அல்லது எமது லீவு நாள் கூட வரும்போது அவர் இரவு பகலாக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக சிறுக சிறுக சேர்த்து அதை சரி செய்து விட்டு ஒரே ஒரு 2 இரவுகளிலே 20 நாட்களுக்கு முதல் 2 கிழமைகளிலே சாவச்சாரி வைத்தியசாலைக்கு 4 வைத்திய அத்தியட்சர்கள் மாறியிருக்கிறார்கள். இவர் கடைசியாக வந்திருந்தார். அவர்கள் செய்த அனைத்து வேலையும் செய்துவிட்டு அவர் வைத்தியர்கள் அனைவரோடும் ஆலோசனை பெற்று வைத்திய நர்சிங் ஆஃபீஸர், ஹெல்த் அசிஸ்டன்ட்கள், கிளீனிங் ஆஃபீஸர், செக்யூரிட்டி கார்டு அனைவரோடும் ஆலோசனையின் ஊடாக மிகவும் ஒரு நன்மதிப்பு பெற்ற ஒரு வைத்திய அத்தியட்சரும் அவர்களை இதற்கு முந்தைய சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சரை மிகவும் தரைக்குறவான முறையில் எந்த ஒரு ஆராதனையும் இல்லாமல் RDHS அந்த பல ஆதாரமற்ற போலி குற்றச்சாட்டுகளை என்ன அவருக்கு இந்த காலம மார்னிங் வேளையிலே அதிகாலை வேளையிலே கூற தோன்றுவதோ அதையெல்லாம் பொதுவெளியில் விடுவார்.
புதிதாக வந்த வைத்தியசாலை அத்தியட்சகர் கடமைக்கு வந்த பின்னர் அங்கு பணிபுரிபவர்களால் எனக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. அது தொடர்பில் அனைத்து உயர் அதிகாரிகளிடமும் தெரிவித்துள்ளேன். குறித்த விடயம் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது என வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்தார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே தற்போது ஒரு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அங்கே நோயாளர்களுக்கான சேவைகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்திருக்கின்றன. அந்த வைத்தியசாலையிலே வைத்திய நிபுணர்கள், வைத்திய அதிகாரிகள் தற்போது பணிப்புறக்கணிப்பிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களால் தற்போதைய வைத்திய அத்தியட்சகர் doctor ஆர் அச்சுதன் அவர்கள் சம்பந்தமாக பல முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற வைத்திய அத்தியட்சகர் doctor ஆர் அச்சுதன் அவர்கள் ஜூன் மாதம் 14ஆம் தேதி மத்திய சுகாதார அமைச்சினாலே இந்த வைத்திய அத்தியட்சகர்களின் கடமையை மேற்பார்வை செய்வதற்காக இங்கே நியமிக்கப்பட்டிருந்தார். உண்மையிலே அதுவரை அந்த வைத்தியசாலையிலே நான் 2 முறை பல தடவைகள் அந்த வைத்தியசாலைகளுக்கு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரோடு சென்று பார்வையிட்டிருக்கின்றேன். அந்த வைத்தியசாலை குழாமினர், வைத்தியசாலை பணியாளர்கள் மிகச் சிறப்பான சேவையை அந்த பிரதேச மக்களுக்கு ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வைத்தியசாலையிலே பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன, பல புதிய பிரிவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன, பல அபிவிருத்தி பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்திலே பல பிரிவுகள் திறக்கப்பட இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம், அவர்கள் நிறைய விடயங்களை அந்த பணியாளர்கள் மிக திறம்பட சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே துரதிர்ஷ்டவசமாக தற்போது நியமிக்கப்பட்ட புதிய வைத்திய அத்தியட்சகர் அவர்களின் நியமனத்திற்கு பின்னர் அவரது நடத்தைகள், குறிப்பாக அங்கே இருக்கின்ற பணியாளர்களோடு சம்பந்தப்பட்ட அவர்கள் நடந்து கொள்கின்ற விடயம் சம்பந்தமாக பல முறைப்பாடுகள் இங்கே எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. 2 நாட்களுக்கு முதல் அந்த வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்களும் சில வைத்திய அதிகாரிகளும் வந்து என்னை இங்கே சந்தித்திருந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு அந்த வைத்தியசாலையிலே பணியாற்றியக்கூடியதாக அந்த சூழல் உகந்ததாக இல்லை என்று எனக்கு தெரிவித்திருந்தார்கள். எனவே தாங்கள் அங்கே பணியாற்றுவதற்கான ஒரு உகந்த சூழலை ஏற்படுத்தி தருமாறு என்னை கேட்டிருந்தார்கள். எனவே இந்த விடயத்தை நான் மாகாண மட்டத்திலே இருக்கின்ற உயர் அதிகாரிகளுக்கும் மத்திய சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரிகளுக்கும் இந்த விடயத்தை அவர்களது கவனத்துக்கு நான் கொண்டு வந்திருந்தேன். அவர்களால் எனக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இவர்களால் தெரிவிக்கப்பட்ட முறைப்பாடுகள் சம்பந்தமாக ஒரு விசாரணையை மத்திய சுகாதார அமைச்சினாலே முன்னெடுக்கப்படும் என்றும், அந்த விசாரணைகள் முடியும் வரை தற்போதைய வைத்திய அத்தியட்சரை தற்காலிகமாக இந்த மாகாண பணிமனைக்கு இடமாற்றம் செய்வதென்றும், இந்த பிரச்சனை இந்த நெருக்கடி நிலை தீரும் வரைக்கும் தற்காலிகமாக இன்னொரு வைத்திய அதிகாரியை அங்கே வைத்திய அத்தியட்சராக நியமிக்கும்படியும் எனக்கு ஆலோசனையும் அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே நான் தற்காலிகமாக இன்னொரு வைத்திய அதிகாரியை doctor ரஜீவ் அவர்களை அந்த வைத்தியசாலைக்கு தற்காலிகமாக நான் நியமித்திருந்தேன். அவரது கடமையை பொறுப்பெடுப்பதற்காக நான் பிராந்திய சுகாதார சேவையில் பணிப்பாளருடன் 2 தடவைகள் நான் அங்கே சென்றிருந்தேன். உண்மையிலே அந்த வைத்திய அதிகாரிக்கும் புதிய வைத்திய அத்தியட்சருக்கு இந்த பொறுப்பை வழங்குவதற்காக. ஆனால் துரதிருஷ்டவசமாக 2 தடவைகளிலும் தற்போது அங்கே இருக்கின்ற வைத்திய அத்தியட்சகர் அவரை தனது கடமையை பொறுப்பேற்பதற்கு அனுமதிக்கவில்லை. எனவே எனது கடமையை நான் செய்ய விடாது தடுத்தமைக்காக நான் அதற்குரிய முறைப்பாடை நான் இப்போது செய்திருக்கின்றேன். எங்களுடைய நோக்கம் யாரையும் குற்றச்சாட்டுவதல்ல. உண்மையிலே ஒரு விசாரணை, இதில் யார் சரி யார் பிழை என்று நான் இங்கே கூற விரும்பவில்லை. உண்மையிலே அந்த ஒரு விசாரணை முடிந்த பின்னர் தான் அதை சொல்லக்கூடியதாக இருக்கும், யார் சரி யார் பிழை என்று. ஆனால் எங்களுடைய தற்போதுள்ள நோக்கம் அந்த வைத்தியசாலையை ஒரு சுமூக நிலைக்கு கொண்டு வர வேண்டும், அங்கே சேவைகள் பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே தான் நாங்கள் இந்த நடவடிக்கைக்கு முன்னெடுத்திருந்தோம். தற்போது மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து அந்த விசாரணை குழு வந்து தங்களுடைய விசாரணைகளை இன்று ஆரம்பித்திருக்கின்றது. எனவே எங்களுடைய நோக்கம் நோயாளர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த நோயாளர்களுக்கு வளமையான சேவை திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றோம் என்பது.
இதேவேளை இப்போது மக்களுக்கான சேவைகளை வழங்குவதற்கு ஒரு சில வைத்தியர்கள் இடையூறாக உள்ளதாக வைத்தியசாலை அத்தியட்சர் குற்றம் சாட்டியுள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை என்எஸ்கோ நான் தான் இன்சார்ஜ். 2024 இன்றைக்கு 7ஆம் மாதம் 5 மணி பின்னர மஞ்சள் வந்து எனக்கு இன்னும் வந்து ரிவர் பண்ண சொல்லி லெட்டர் வரையில. நான் கேள்விப்பட்டேன். நான் யாழ்ப்பாணத்தில் அந்த டிசிசி மீட்டிங்லையும் சரி எல்லாத்துலையும் எல்லா பொலிட்டிக்ஸும் வந்து ஒரு பக்கச்சார்பு இல்லாமல் வந்து எல்லாருமே எனக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. வந்து உண்மையாக நான் அதை சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தையிலே இல்லை. அவ்வளோ எல்லாருக்கும் எல்லா அரசியல் கட்சி சம்பந்தருக்கும் நான் வந்து உண்மையாகவே சரியான நன்றி கடமைப்பட்டிருக்கேன். என்ன நம்புறதால நான் இப்போ இன்றைக்கு கூட என்ன கோல் வந்தது, இப்போ கூட கோல் வந்து கொண்டு தான் இருக்குது.
பேராதனை வைத்தியசாலை வந்து எடுக்க சொன்னார். அதாவது டிப்யூட்டி ரெக்டர் போஸ்ட் அங்கே தான் நான் படித்தேன். நாங்கள் இந்த என்ன அப்பா மாதிரி ஒரு ஆள் இருக்கார், அட்மினிஸ்ட்ரேஷன் சார் இருக்கார். அப்போ சார் படிக்கணும், அங்கே வாங்க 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 இங்கே இருக்க வாங்கன்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டு நம்ம ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு சொல்லி அவரை வர சொல்லி. உண்மையாக எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னால், நான் ஒரு மெடிக்கல் டாக்டராக நான் வந்து உண்மையாகவே நான் ஒரு எம்பிபிஎஸ் doctor தானே, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்தேன் நான் ஒரு எம்பிபிஎஸ் doctor தானே இருக்கும். நான் வந்து மெடிக்கல் ஓத்தோடு கேட்கல நான் எடுக்கிறேன். என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த பேஷண்ட்டை பெட்டர்மெண்ட்டுக்கு நான் பார்க்குறதுனால மெடிக்கல் ப்ரொஃபஷன் சொல்கிற ஒரு நோபல் ப்ரொஃபஷன். அது வந்து கடவுள் கடவுள் எல்லாரும் சொல்கிறது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வழியாலே முறுக்கு உண்மையான கடவுள் சில வச்சிருக்கணும். நாங்கள் ஒரு doctor என்று சொல்லி நாங்கள் சொல்லி ஒரு சங்க கடையில் போய் நின்று கொண்டு ஒரு ஒரு பெட்ரோல் செட்டில் போய் டாக்டருக்கு இடம் விடுங்கன்னு சனம் இடம் விடுறது வந்து நீங்கள் படித்த படிப்புக்கு இல்லை. ஒரு டாக்டருக்கு நீங்கள் ஒரு உயிரை காக்கிற உன்னதமான மருத்துவம் செய்கிறன்றாலும் நான் ஒரு doctor என்ற விதத்தில் நான் சரியாக போய் இருக்கிறேன். எங்களோட வைத்தியசாலையில் இருக்கிற 21 டாக்டரில் கிட்டத்தட்ட ஒரு 15-14 டாக்டர்ஸ் வந்து உண்மையாக சொல்லணுமெண்டா அதை வந்து இதுக்கு பயந்தில் தான் போய் ஆடிட்டு சர்வீஸில் நிற்கணும். அவைக்கு வந்து உண்மையாக இன்றைய காலம் 8 மணிலேருந்து பின்னர் 4 மணி 8 மணி எனக்கு வந்து மெடிக்கல் என்று சொல்லி இன்னுமே இன்ஃபார்ம் பண்ண படையில் தந்தி அடிப்படையில். அதால் நாளைக்கு விடிய காலம் 8 மணிக்கு அதுக்கு விஓபிக்கு வந்து எலிஜிபிள் ஆகிடும். அதாவது வந்து நாளை நான் இப்போ எம்எஸ்ஆ இருக்கிறபடியாக விஓபி அடிக்கலாம் நான். அதாவது இந்த 21 பேருக்கு வந்து நான் விஓபி அடிக்கலாம் சட்டப்படி. நான் தான் எம்எஸ்சிங்க நம்ம எம்எஸ் மாறையில் ஏற்றிருக்கேன். நான் ஒரு மனிதாயமன் ஆளுநர். நான் அதுக்கு திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் என்னோட செய்கிற காழ்ப்புணர்ச்சி. நான் இன்றைக்கு கூட வந்து doctor ரஜீவை வந்து இன்னொரு எம்எஸ்ஆ இருக்க விடுறீங்களான்னு சொல்லி கேட்டவர் விபி சமன் தர்மசிறி சார். அதை நான் ஓமன் சொன்னால் ஒரு பிரச்சனை இல்லை, மற்ற ரூமில் என்ன ரஜீவ் இருக்காரு. என்ன அப்பாயின்மெண்ட் பண்ணினது வந்து Colombo ல மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் வந்து doctor ஹோண்டபிள் பாலித் மைவால சார். அதால் மைவால சார் வந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தரும் வரைக்கும், வேர்பல் இன்ஸ்ட்ரக்ஷனோ அல்லது வந்து இன் ரைட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷனோ தரும் வரைக்கும் நான் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போகல. ரெண்டாவது வந்து இப்படியான விதத்தில் நான் விட்டுட்டு போயிட்டேன்னு சொன்னால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இனி ஒரு எம்எஸ் மாரும் வேற பயப்படுவீங்க. இந்த எஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு எம்எஸ் வந்தால் இதே மாதிரி தான் இவ செய்வினம்ன்றதால இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ் மாதிரி வேற பயப்படணும். இது நாளைக்கு நாளைக்கு ஒரு GMO என்ற ஒரு அராஜகமான இடமாக தான் மாறும். உண்மையாகவே தொழிற்சங்கங்கள் GMOA சம்பந்தமான ஒரு பொய் பிரச்சாரம் வந்து நான் வந்து ஏற்கனவே இருக்கு. உண்மையாகவே தொழிற்சங்கங்கள் சம்பந்தமாக நான் வந்து பாசிட்டிவான ஆள். நான் ஒரு GMOA member. இப்போ கூட நான் இந்த சாவச்சேரி GMOA branch யூனியனை 2018 ராமநாதன் அர்ச்சுனா தான் இந்த பிரான்ச் யூனியன் கிரியேட் பண்ணினது. எனக்கு என்ன கவலை என்று சொன்னால், நான் கிரியேட் பண்ண பிரான்ச் யூனியனை எனக்கு எதிராக ஸ்ட்ரைக் பண்ணது. நான் ஒரு பிள்ளையுமே அதுக்கு செய்யலை. பிள்ளை செய்திருந்தால் பிள்ளை சம்பந்தமான இதை வந்து எடுக்கலாம். 1-2 பேர் doctor Indrakumar, doctor Pranavan Chellaiah, doctor Jehu, ஒன்று இது ஒரு 3 பேர், அப்படி ஒரு 2 பேர் வந்து இந்த ஹாஸ்பிட்டலை வந்து இவனுக்கு செய்து ஆட்டுறன் பேர் நான் என்று சொல்லி எனக்கு இல்லை நீங்கள் செய்கிறது எனக்கு சரியான கவலையாக இருக்குது. அந்த பேட்டியை வந்து நான் அழாமல் கொடுக்கணும்னு மேக்ஸிமம் ட்ரை பண்ணேன். நான் மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் என்னென்றால் இப்போ நீங்கள் என்ன பாதிக்கிறேன்னு நினச்சிக்கோ. நான் நேற்றிரவு ஒரு வீடியோ போட்டால் நீங்கள் நான் போகிறேன் நீங்கள் வாங்கணும் அப்படியே 8 மணி வரைக்கும் வரையில. அதால் நான் 8 மணிலேருந்து பேஷண்ட் பார்க்க தொடங்கிட்டேன். இப்போ நான் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட். இந்த வரைக்கும் நான் விடிய இரவு 4:30 படுத்தேன். நான் விடிய 5:30க்கே எழும்பிட்டேன். தண்ணி மட்டும் தான் குடிச்சினான். இப்போ ஒரு 3 மணியோட தண்ணி தான் குடிச்சினான். நான் இங்கே நிற்கிறதுக்கு வந்து பேஷண்ட்டை கொண்டு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கே விழுந்தா அவங்க நர்ஸ்மார் பார்ப்பாங்க, டாக்டர்ஸை விட நர்ஸ்மார் வடிவாக பார்ப்பாங்க. என்ன டாக்டர்ஸ்மார் கட்டாயம் இங்கே இருக்கிற தேவையும் இல்லை. இப்போ விழுந்தாலும் அவங்க பார்த்து ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் இருக்காங்க. சரியான கவலை என்னென்றால் நாங்கள் doctor அந்த ஓத்து எடுத்து எனக்கு விளங்குற நான் இதுக்கு பிறகு doctor மயூரன் அல்லது doctor இன்ட்ரோமார் நான் ஒரு doctor என்று சொல்லி எங்கேயாவது சொல்லி வினமாக இருந்தால் நாக்க பிடுங்கி சாகலாம்னு நினைக்கிறேன். நான் எனக்கு அவ்வளோ கவலையாக இருக்கு. நான் கவலையோட தான் சொல்கிறேன். எனக்கு அதே பார பர்சனலாக அட்டாக் பண்ணணும்னு ஒரு ஆசையும் இல்லை, அப்படி ஒரு தேவையும் இல்லை. எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னால் நாங்கள் ஒரு doctor ஒரு பேஷண்ட் இப்போ கூட 2 மந்தியாத்துக்கு முன்னே ஒரு jaffna டீச்சிங் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸை பார்த்து வந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். நான் இப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். 5 வயசு பிள்ளை மோட்டர் பைக்கில் விழுந்து நோஸ் ப்ளீடிங்கோட வந்தது. அந்த பிள்ளை வந்தது வந்து மோட்டர் சைக்கிளில், சின்ன சார்லி மோட்டர் சைக்கிள் மாதிரி மோட்டர் சைக்கிள் ஒன்றில் ஆட்டோவிலையும் வந்து இருந்தது. நான் இந்த பேஷண்ட்டை நான் இதை பார்த்து போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இருக்காட்டி நோஸ் ப்ளீடிங்கோட நான் மிச்சம் சொல்ல தேவையில்லை, டாக்டர்ஸ் தாராளமாக விளங்கும். நான் வந்து பார்த்துட்டு 2 மினிட்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்மில் எழுதி அனுப்பிட்டேன். நாளைக்கு சொல்லினா ட்ரான்ஸ்ஃபார்மில் இருக்கிற பிள்ளை நானும் MBBS தான் படிச்சேன். அதான் எனக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் எழுத தெரியும், எனக்கு பேஷண்ட் கிளாக் பண்ண தெரியும், ஐவி கேன்லா போடுறது கூட பண்ண தெரியும், எனக்கு ட்ரக்ஸ் கொடுக்கவும் தெரியும், எனக்கு ஃபார்மகாலஜி செகண்ட் டைம் நான் ரிப்பீட், எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தான் நானும் இப்படி அந்நேரம் பாயத்தில் வந்து போட்டேன்னு சொல்லி ரிப்பீட்டை ப்ராப்பராக பிரயோஜனப்படுத்தி அதுக்கப்புறம் நான் செகண்ட் டைம் போனேன். இடத்துக்கு எல்லாருக்குமே என்னை பற்றி தெரியும். ஃபார்மகாலஜி எனக்கு வந்து நான் புத்தகமே எனக்கு அத்துப்படி. எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு டாக்டராக இருந்து கொண்டும் இப்படியான ஒரு நிலைமையில பேஷண்ட்ஸ் ஆட்டும் பரவாயில்லை, நாங்கள் செய்து ஆடுறோம். நீங்கள் யாருக்கு செய்து ஆட்டுறீங்க? எனக்கு தானே செய்து ஆட்டுறீங்க. இப்போ என்னோட ஒரு ஆள் இவரோட என்னோட வீடியோ எடுக்க என்னோட அடிபாட்டை நான் இவருக்கு போய் அடிக்கணும். அதை விட இவரோட அம்மா தங்கச்சி சித்தப்பா அது என்னோட தமிழற்ற அந்த வரலாறு இல்லை. நீங்கள் ரொம்ப விளங்கிக்கூடும். நாங்கள் 30 வருஷம் போராட்டத்தில் இருந்து நாங்கள் ஒரு நாளுமே எங்களுக்கு யாரோ தலைவர்ன்றதை நான் அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. அவர் ஒரு நாள் சொல்லல அங்கே பிரச்சனை படுறாங்கன்ற அவேண்ட பிள்ளை குட்டிகள் எல்லாத்தையும் சுட்டு தள்ளுண்டு விளங்க உங்களுக்கு அது விளங்கணும். உங்களுக்கு நாங்கள் ஒரு மரபோட வாழ்ந்த தமிழினம். நான் இப்போ அப்படித்தான் யோசிக்கிறேன். சரியான கவலை என்னன்னு சொன்னால் அது யாரா இருக்கட்டும், எந்த ஒரு அரசியல் கட்டாயம் வந்து மாறி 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 அவைண்ட பிள்ளை குட்டி அம்மா சித்தப்பா ஒருத்தருக்கு மேலே அடிக்கிறது ரோட்ல. பிரச்சனை இருக்கிற ஆள் வந்து இருக்கிறாரா இல்லையா தான் தேடி பார்க்க. என்னோட பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும், எனக்கு எதிரான ஆக்ஷனே தான் எடுக்கணும். எனக்கு எதிராக 3 பொய் வழக்கு போட்டு Chavakachcheri யில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இது பண்ணுறது நான் அதை ஃபேஸ் பண்ணுவேன். எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இப்போ எல்லாருமே என்ன வந்து கேட்குறேன், நீங்கள் எப்படி இப்படி சிரிச்சு கொண்டுக்கிறேன்? அப்போ நான் ஏன் அளவானம்ன்றது காரணம் என்ன கேட்டுட்டேன். அப்படி ஒன்றுமே இல்லை. நானே பயப்படுவேன். எனக்கு லெட்டர் வந்தால் நான் போகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். அங்கே இருக்க சார் மாதிரி கால் பண்ணி சொல்லியிருக்கேன், சார் நான் வர வேண்டாம் சொல்லியிருக்கேன், லெட்டர் வந்தால் நீங்கள் போகலாம், மற்றபடி இங்கே இருங்கன்னு சொல்லியிருக்கணும். இப்போ கணவர் சொல்லியிருக்கோம், காட்டாஸ்திலி ஹாஸ்பிட்டல் வந்து உடனடியாக வந்து எடுக்க சொல்லி அங்கே வந்து உண்மையாகவே சிங்கள சனம் வந்து சரியாக சப்போர்ட் பண்ணும்போது அப்படி தமிழ் சிங்கள பேதம் பண்ணுற ஒன்றுமே இல்லை. எங்கே தமிழ் சமூகத்துக்கு வந்து நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
குறித்த விடயம் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டதுடன் நடவடிக்கைக்கும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக ஆக்சுவலி அந்த ஏரியா கம்யூனிட்டிகிட்ட இருந்து ஹாஸ்பிட்டல் வெல், அதாவது ஷேர் ஹோல்டர்ஸ், ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லார்ட்டையும் இருந்து வர news, அவர் வந்த கொஞ்ச நாள்லயே ஹாஸ்பிட்டலுடைய இம்ப்ரூவ்மெண்ட் பயங்கரமா கூடி இருக்குது. அதாவது ஆக்சுவலி அந்த ஹாஸ்பிட்டலை மறுபடியும் இயக்க வைக்கிறதுக்கு பல வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார். So maybe the appointment is wrong, the way he came is wrong, whatever. But அவருடைய செயற்பாடு உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதுன்றது அந்த area community, even hospital stakeholders எல்லாருமே சொல்லி நம்ம ஒருக்கா ப்ளீஸ் கன்சிடர். என்னென்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலை எஃபிஷியன்ட் ஆக்கி அதை ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் காலம் ஆக்சுவலி 2021ல I think I was the DCC chairman then. அந்த நேரம் நீங்களும் இருக்க தானே இந்த ஜென்ரேட்டர் சம்பந்தமான ஒரு கதை நடந்தது. அங்கே வந்து பார்த்து அதை ஆக்டிவேட் பண்ணுறேன்னு சொல்லியும் இன்றைக்கும் அதே விஷயத்தை காய்ச்சி கொண்டிருக்கிறோம்டா, there is something wrong, honorable governor, please. அந்த ஹாஸ்பிட்டல் அந்த பப்ளிக்குக்கு ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டலாக ஃபங்க்ஷன் பண்ண வேண்டிய முழு சேவையிலையும் செய்யாதபடியாக தான் இப்போ இவர் வந்து செய்யக்க அந்த பப்ளிக் அதை ஃபீல் பண்ணினாங்க. ஸோ ஒருக்கா ப்ளீஸ், அதற்கா ப்ளீஸ் கன்சிடர் பண்ணணும் அந்த விஷயத்தை.
அந்த ஒரு டென்ஷன் வந்து கூடிக்கொண்டிருக்குது. தயவுசெய்து வந்து அதில் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல நான் அதை தலையிட்டு இதை வந்து பார்க்கணும்.
என்னென்னா இல்லை
மட்டும் இல்லை, நேற்று யாரோ அடிபாடும் நடந்திருக்குன்னு சொல்லியும்
அடிபாடும் நடந்திருக்கு. என்னென்னா இல்லை உண்மையாக இல்லை எனக்கு என்னடா இல்லை too many cook spoil the soup மாதிரி தான் உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். என்னென்னா ஒன்று எங்களை விட வேணும் நிர்வாகம் செய்ய, இல்லாட்டா அவை செய்யணும். இப்போ நான் இதில் இப்போ எனக்கு ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்கேன்னா this appointing authority என் கையில் இல்லாமல் போயிடுது. எனவே inform officially and seeing what's happening. இன்றைக்கு எனக்கு ஒரு டைம் தாங்க, will see.
sure As நீங்களும் ஒரு இந்த பிரதேசத்தினுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் நான் சொல்றேன், பொதுமக்களுடைய கருத்து இவருடைய சேவை சரியா செய்து கொண்டிருக்கிறார். அதுல அது குறிப்பாக சொல்லப்படுது, இந்த எங்களுடைய மொழி பேச முடியாத ஒரு சில மருத்துவர்கள் தான் இதுக்கான இன்ஃப்ளூயன்ஸை கொடுத்து அவரை தூக்குறதுக்கு யூனியன் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தினார்.
இல்லை, அப்படி இல்லை. அதான்
இல்லை, இப்போ அங்கே இப்போ இருக்கிற தகவல்களின்படி இப்போ அங்கிருந்து நேரடியாக நியமிக்கப்பட்ட ஆளால் தான் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறதா தான் சொல்லப்படுது. வந்து அது ஒரு தேவையற்ற பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி கொண்டு இருக்குது. வந்து அப்போ இதால தான் இப்போ யூனியன் ஆக்ஷனுக்கும் போகுது. அப்போ நீங்கள் அது சம்பந்தமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆளுநர் என்ற முறையில் செயலாளரோட, மினிஸ்ட்ரி செக்ரட்டரியோட தொடர்பு கொண்டு அவரை வந்து இடமாற்றத்தை செய்து வந்து நிலைமையை சுமூகமாக்குறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கவும்.
இல்லை, ஆல்ரெடி அதெல்லாம் செய்துட்டேன். எனக்கு அவரோட ரிப்போர்ட்ஸ் இன்னும் கையில் வராதபடியாக எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்கு. என்னென்னா டிடி வந்துட்டார், டிடியும் சந்திக்கல, இப்போ பிடி தான் சந்திக்கணும்.
நீங்க வந்து இப்ப இருக்கிறவரை தூக்கிட்டு செய்யணும்.
இல்லை, இப்போ இதுதான் நிலைமை. குழப்பம் வந்து அப்படித்தான் போய் கொண்டு இருக்குது. என்னன்னு சொன்னால் இப்போ முழு டாக்டர்ஸும் வந்து குழம்புற அளவுக்கு தான் நிலைமை போகுதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆள் வந்த உடனே வந்து பேர் ஆளுமே இருக்கலாம். ஆனால் இருக்கிற அவ்வளோ பேரும் அந்த குழப்பத்தை வந்து சரியாக செயல்படுத்தா பிரச்சனை.
அப்படித்தானே? சரி சரி, பிள்ளைக்கு அப்பால எம்பி ஸ்டாஃபோட ஒர்க் பண்ணணுமென்று ஒன்று இருக்குது, அதான் முக்கியம். அப்போ GMOA பொறுத்தவரையில் அவங்களுக்குள்ள ஒரு கன்ஃப்ளிக்ட் சுச்சுவேஷன் ஒன்று உருவான பிறகு as usual they will go for trade union.
I agree. என்னென்னா அது விளங்குது ஹானரபிள் கவர்னர். ஆனால் என்னென்னா ஜஸ்ட் கன்சிடர் இந்த அளவு காலம் ஏன் அந்த ஹாஸ்பிட்டலால் அந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் செய்ய முடியாமல் இருந்திருக்குன்றதுக்கான, அப்படின்னா அதுக்கான ஒரு இன்கொயரியை வைக்கத்தானே வேணும் ஹானரபிள் கவர்னர்.
இல்லை, இப்போ இல்லை,
ஏனெண்டா ப்ரீவியஸாக இருந்த அதில் இருந்த போஸ்ட்ல இருந்த பொசிஷன்ல இருந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஏன் அதை செய்யலை? அப்ப இதுக்கு பின்னணியில் வேறு எதுவும் இருக்கா?
இல்லை, இதில்.